2019, 2021, 2024 இந்த மூன்று தேர்தல்கள்லையுமே திரு அமித்ஷா சூளுரைத்தார். 2019 அவர் தலைமையில் தான் நேஷனல் NDA bjp யோட பிரசிடெண்ட்டாக இருந்து சந்தித்தார். மூன்று தேர்தல்கள்லையும் தமிழ்நாட்டில் அவங்களால வெல்ல முடியலை. மமதா பானர்ஜியை போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் ஓரளவு அவங்கள வீழ்த்தினாங்க. இந்த முறை வீறு கொண்டு மமதா எழுந்துட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலில். இந்த சட்டமன்ற தேர்தலில் இந்த இரண்டு தலைவர்களை திரு அமித்ஷா குறிவைக்கிறார். ஏறத்தாழ கேரளாலே அதே நிலைமைதான்னாலும் அவங்களுக்கு NDA அப்படின்ற ஒன்று ஆட்சிக்கு வர்றதுக்கான ஸ்கோப் அங்கே இல்லை. bjp யை பொறுத்தவரையிலும் NDAன்றதே பெருசாக அங்கே இல்லை. congress, எல்டிஎஃப் அப்படின்ற ரெண்டுக்கு தான் போட்டி அங்கே முதன்மையாக இருக்குது. அதனால் அதை டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு இங்கே கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்களா?
ஆமாம், இவங்க இந்த ரெண்டு மாநிலத்திலையுமே தவறுகள் நிகழ்த்தியிருக்காங்க. உதாரணமாக அதிமுகவை எதிர்த்து அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தபோது நடந்த தேர்தலில் இதே அமித்ஷா தான் சொன்னார், இந்த இந்தியாவிலேயே ரொம்ப லஞ்ச ஊழல் நடக்கிற ஆட்சி வந்து இந்த தமிழ்நாட்டில் உள்ள அதிமுக ஆட்சி தான் சொன்னார். இன்னைக்கு அவங்க கூட தான் இவர் கூட சேர்ந்திருக்காரு. இதெல்லாம் மக்கள் நிச்சயமாக பார்க்கத்தான் செய்வாங்க. மம்தா பானர்ஜியை பொறுத்த மட்டும் 2012 வந்து மக்கள் வந்து என்ன சொன்னாங்க, 2011 ஆட்சி மாற்றம் தேவை, 35 வருஷமாக வந்து இவங்க ஆண்டுட்டாங்க, ஆட்சி மாற்றம் தேவைன்னு நினைச்சாங்க. அந்நேரம் மம்தா பானர்ஜி வந்து ஒரே தலைவராக இருந்தாங்க, ஆட்சி மாற்றத்திற்கான தலைவராக ஜெயிச்சாங்க. அடுத்து 2016 இருந்து என்னாச்சு, அவங்களுடைய நல்ல செயல்கள் மூலம் டெவலப்மெண்டல் ஸ்கீம் மூலம் ஜெயிச்சாங்க. இப்போ அடுத்து வந்த லாஸ்ட் எலெக்ஷனில் அவங்க இவ்வளோ பெரிய பெரும்பான்மை பெற்றதுக்கு பாஜகவுக்கு தான் அவங்க நன்றி சொல்லணும். ஏன்னா பாஜக வந்து கீழ்த்தரமான அரசியல் பிரச்சாரம் பண்ணாங்க. நம்முடைய பிரதம மந்திரியே வந்து இதில் ஹவுரா டிஸ்ட்ரிக்டில் ஒரு இதில் போய் சப்டிவிஷனல் ஏரியாவில் போய் அவருக்கு இவங்களை கூப்பிட்டாரு, தீதி ஓ தீதி அப்படின்னாரு. அது தமிழில் சொல்லணும்னா எக்கோ ஏ எக்கோ இப்படின்னு ஒரு பிரதம மந்திரி பேசுகிறதா. அன்னைக்கு அந்த பேச்சு முடிஞ்சோடனே என்னுடைய நண்பர் ஒருத்தர் பெங்காலில் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர் ஆன என்கிட்ட சொன்னார், இந்த ஒரு வார்த்தையின் மூலம் மேற்கு வங்கத்தில் 30 லட்சம் வாக்குகளை bjp இழந்து விட்டது அப்படின்னு ரொம்ப கரெக்டாக சொன்னார். அப்போ 2/3 மெஜாரிட்டி எப்படியும் ஜெயிச்சிருப்பாங்க மம்தா. 2/3 மெஜாரிட்டி அவங்க ஜெயிச்சதுக்கு காரணம் இவங்களுடைய bjp யுடைய தரக்குறைவான பேச்சுக்கள் இதெல்லாம் தான். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் என்ன நடக்குது, இங்கே வந்து கொள்கை ரீதியாக திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றுவது என்பது அவர்களுடைய முதல் படி. அவங்களுக்கு உண்மையிலேயே இடைஞ்சலாக இருக்கிறது என்னது, இந்த திமுகவும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லலாம், திராவிட மாடல் இவங்க சொல்லலாம், கம்யூனிஸ்ட் மாடல் அவங்க சொல்லலாம். ஆனால் ரெண்டு பேருமே சொல்றது என்ன, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், the last man in the queue should be attended to, இது ஒருங்கிணைந்த வளர்ச்சி. இதில் வந்து கொஞ்சம் கூட தளராமல் இருக்காங்க. நான் கேட்குறேன், இவங்க இங்கே வந்து இந்த 3 பேர் பேசுனதை நீங்கள் காமிச்சிங்க, இவர் அமித்ஷா பேசுனதை காமிச்சிங்க, முதல்வர் பேசுனதை காமிச்சிங்க, துணை முதல்வர் பேசுனதை காமிச்சிங்க. 3 பேருமே உறுதியாக பேசுனாங்க. ஆனால் அமித்ஷா படபடப்பாவோட பேசினார், முதல்வர் வந்து உறுதியாக நிதானமாக பேசினார், துணை முதல்வர் அவருடைய வயசுக்கு அளவுக்கு மீறிய நிதானத்தோடு பேசினார். இவங்க துள்ளிக்கிட்டு இருக்காங்க, துடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியாவது திமுகவை இறக்கிடணும். ஏன்னா இந்த திமுகவுடைய சித்தாந்தமும் திமுகவின் வளர்ச்சி பெற்றிருக்கிற இந்த பலாபலன்களை பற்றிய அறிவும் மற்ற மாநிலங்களுக்கு சென்றால் இவங்களுக்கு மற்ற மாநிலங்களே இடைஞ்சல் வந்துடும். இதுதான் உண்மை. இப்போ சில பேர் வந்து யூபியும் சென்னையும் கம்பேர், இது தமிழ்நாட்டையும் கம்பேர் பண்ண பார்த்தாங்க. கார்கே சொன்னார், இது என்ன கம்பேரிசன் சொல்லி கேட்டார். நான் கேட்குறேன், யூபியையும் நான் பார்த்துருக்கேன், நான் இதில் இருந்தபோது எல்லா மாநிலங்களுக்கும் போயிருக்கேன், பெங்காலையும் பார்த்துருக்கேன், தமிழ்நாட்டையும் பார்த்துருக்கேன். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பண்ணுறாங்களே, விருதுநகரில் வந்து டேட்டா சென்டர்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே கொண்டு வராங்க. இது உள்ள தள்ளி தமிழ்நாட்டில் தள்ளி இருக்கிற ஒரு இடத்துல வந்து கொண்டு வர்றாங்க. எல்லா இடங்கள்லையும், அதாவது வளர்ச்சிங்கிறது எல்லா இடத்துலையும். காமராஜ் வந்து தொழிற்பேட்டைகள் ஆரம்பித்தார் அந்த காலத்தில், அதான் முதல் படி. படிப்படியாக படிப்படியாக திராவிட ஆட்சியில் வந்து என்ன நடந்தது? நீங்கள் அந்த பெயர் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், கண்டிப்பாக பிடிக்கல. இவங்க அந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் வச்சிருக்காங்க, திராவிட ஆட்சின்னு சொல்கிறாங்க. நேற்று வந்து நடந்த இதை விழா வந்து பார்த்தேன். ஐபிஎஸ் அதிகாரியாக பதவி பெற்ற நான் முதல்வன் திட்டத்தில் வந்து எனக்கு ரொம்ப உதவியாக இருந்ததுன்னு சொன்ன அந்த அதிகாரி வந்து என்ன சொன்னாங்க, எங்கள் அம்மா வந்து பீடி சுத்துற தொழிலாளி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் கேட்குறேன், இது ஒரு கேஸ் மட்டும் இல்லை. நான் ஒரு ஐஏஎஸ் ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டுக்கு வந்து அட்வைசராக போகிறேன். அங்கே நான் பார்த்துருக்கேன், பல பேர் வந்து சாதாரண மட்டத்திலிருந்து வந்திருக்காங்க. ஃபெட்னான்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குது, இதில் வந்து யூஎஸில் Federation of Tamil Associations of North அமெரிக்கான்னு. நான் வந்து தெலுங்கு இதுலேருந்து ஆந்திராவிலேருந்து வந்தவங்களையும் பார்க்குறேன், தமிழ்நாட்டிலேருந்து வந்தவங்களையும் பார்க்குறேன். ஆந்திராவிலேருந்து வந்த பையன்கிட்ட பேசுனேன்னா, எப்படிப்பா வந்தீங்க அப்படின்னா அவர் சொல்லுவார், இல்லை சார் வெங்கையா நாயுடு வந்து எங்கள் தாத்தாவும் நல்ல ஃப்ரெண்ட்ஸு, அதில் எந்த தப்பும் கிடையாது, ஒருத்தர் பெருசாக இருந்தாங்க, அவங்க உதவினாங்க அப்படின்னு. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து போனவங்களில் ஆல்மோஸ்ட் 70% வந்து ஃபஸ்ட்டு ஜெனரேஷன் கிராஜுவேட்ஸ் அமெரிக்காவில் இருக்கவங்க. இது வந்து ஒன் டே மேஜிக் கிடையாது. 100 வருஷங்களாக இங்கே ஒரு சித்தாந்தம் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நீதி கட்சி ஆட்சியிலிருந்து இது நடைமுறைப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. காமராஜும் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியாரும் அதை வழிமொழிந்தார்கள். இவங்க திராவிட கட்சிகள் அதனை இன்னும் முன்னேற்றுவதற்காக மிகுந்த முனைப்புடன் செயல்பட்டார்கள். இதை யாராலையும் மறுக்க முடியாது. இன்னைக்கு இவங்க பண்ற இந்த இது லேப்டாப் கொடுத்துருக்காங்களே, இது சாதாரண விஷயமா? நான் கேட்குறேன். நான் வந்து பல இடங்களில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு ப்ரோக்ராமுக்கு டெய்லி நான் பேசுகிறேன். நான் மதுரையில் இருக்கேன், சென்னையில் இருக்கேன், சான் பிரான்சிஸ்கோவில் இருக்கேன், வாஷிங்டனில் இருக்கேன், ஜப்பானுக்கு போயிருக்கேன். ஆனால் எங்கே போனாலும் என்னுடைய லேப்டாப்பும் வைஃபை கனெக்ஷனும் என்னுடைய ஹெட்ஃபோனும் இருந்தால் போதும், உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நான் பேச முடியும். இந்த வசதி, இந்த இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியை இன்றைக்கி யாரு கொடுக்குறாங்க? கடைநிலையில் உள்ள மாணவர்கள் அத்தனை பேரும் கொடுக்குறாங்க. 10 லட்சம் பேர் கொடுத்துருக்காங்கல்ல, 1% 10,000 பேர் இதில் லீடராக வரட்டும், அந்த பிற்பட்ட இடங்கள்லேருந்து வர்றவங்க வரட்டும், தமிழ்நாடு எங்கே போகும்? ஏன் யூபியில் செய்ய வேண்டியது தானே? இவங்களுக்கு இதெல்லாம் செய்யலை, இதெல்லாம் பேச முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்க, MKStalin Mamata Banerjee மீது ஆவேசம் காட்டுவது ஏன் அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்லாமல் இன்று வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வந்து விட்டது அப்படின்னு பேச்ச மாற்றுவாங்க. அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், நீங்கள் இங்கே உள்ள வளர்ச்சி திட்டங்களை பற்றி பேசுங்களேன். ஏன் உங்களுடைய மற்ற மாநிலங்கள் அந்த வளர்ச்சி திட்டங்களை பண்ண மாட்டேங்கிறீங்க? இங்கே வந்து ஃப்ரீபி தப்பு தப்பு அப்படின்னு உங்க பிரதம மந்திரி சொல்றாரு, அதுக்கப்புறம் ஏன் அந்த ஃப்ரீபி அங்கே கொடுக்குறீங்க?
அப்போ உங்களுடைய சொல் ஒன்று செய்கை ஒன்று, எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணும். எல்லா இடத்துலையும் எதைத்தானே பண்ணீங்க. 10,000 ரூபாய் கொடுத்து ஆட்சியை பிடிச்சிங்க பீகாரில், இல்லைன்னு சொல்ல முடியுமா? இவர் 3000 ரூபாய் கொடுத்தா உடனடியாக வந்து அதுக்கு வந்து 1000 கமெண்ட் கொடுக்குறீங்களே, ஏன் இங்கே 10,000 ரூபாய் கொடுத்தீங்க? இதில் வந்து 3 இன்ஸ்டால்மெண்ட் ஒரே நேரத்தில் கொடுத்தீங்களே மகாராஷ்டிராவில், ஏன் கொடுத்தீங்க? இதெல்லாம் பதில் சொன்னீங்கன்னா விவாதங்கள் நல்ல விவாதங்களாக நடக்கும். அப்படி இல்லாமல் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்துருச்சு நாங்கள் ஜெயிச்சிட்டோம், முந்தா நாள் ஒரு தீர்ப்பு வந்து ஜெயிச்சிட்டோம்னா பேசிக்கிட்டே போகலாம் அதை பற்றி.
ஓகே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.